வணக்கம். சுற்றாடல் அறிவோம். படத்தில் இரண்டு வகை கோழிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று சேவல், மற்றது பேடு. சேவல் என்பது கோழி இனத்தின் ஆண் இனத்தை குறிப்பதும், பேடு என்பது பெண்ணினத்தை குறிப்பதுமாக இருக்கின்றது. ஆயினும் தமிழ் இலக்கணத்தில், சொல் இலக்கணத்தில், அதாவது அஃறிணை பிராணிகளுக்கு ஆண்பால் பெண்பால் என குறிப்பதில்லை, ஒன்றன்பால் பலவின்பால். ஆகவே இங்கு பலவின்பாலாக கோழிகள் என நாங்கள் இவற்றை அழைக்கலாம். ஆண் கோழி சேவல் எனப்படும், பெண் கோழி பேடு என்று அழைக்கப்படும். பறவைகளில் கோழி இனம் பறவையாக இருந்தாலும் வானில் அதிகளவு பறந்து திரிவதை நாம் காண்பதில்லை. காரணம் யாதென்றால் அந்த கோழிகளின் எடை என்றால் பாரம், பாரம் கூடியவையாய் இருப்பதனால் அந்த உடல்களை தூக்கி கொண்டு அந்த கோழிகளால் பெரிய அளவில் பறக்கக்கூடியதாக இருக்காது. அதனால்தான் கோழியை மனிதர்கள் இறைச்சி உணவாக பயன்படுத்துகிறார்கள். அதிலே உடல் பருமனாக இருப்பதால் இறைச்சி நிறைய கிடைக்கின்றது. இதில் ஆண் கோழி தலையிலே ஒரு பூ போன்ற அமைப்பிலே கொண்டை காணப்படுகின்றது. ஆண் கோழி கொஞ்சம் உயரமாகவும் கம்பீரமாகவும் பார்வைக்கு அழகாகவும் காட்சியளிக்கும். பெண் கோழி பேடு என்பது முட்டையிடும், அதாவது இதில் இந்த ரெண்டு கோழியில் பேடு தான் முட்டைகளை இடும். அந்த முட்டைகளை அடை காத்து குஞ்சுகளை பொரிக்கும். அப்போ இனப்பெருக்க முறையில் பேட்டுக்கோழி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆண்கோழி ஒவ்வொரு வேளைகளில், அதாவது அதனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக கொக்கரக்கோ என கூவி தம் இனத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளும். இந்த கோழிகள் இரவு வேளையிலே தரையிலே படுப்பதில்லை, அதாவது பண்ணைகளில் வளர்க்கப்படுவது அது பண்ணை கூடுகளுக்குள்ளே தரையில் படுத்திருக்கும். ஆனால் கிராமப்புறங்களில் இந்த கோழிகள் எல்லாம் மரங்களில் தான் நித்திரை செய்யும், மரக்கிளைகளில். என்ன காரணம் என்றால் கீழே அவற்றுக்குரிய பகை பிராணிகளால் தங்கள் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதால் மர கிளைகளில் அவை நித்திரை செய்யும். பழங்கால வீடுகளாக இருந்தால், ஓலை கிடுகாக இருந்தால் இந்த கோழிகள் ஏறி கூரையிலும் இருக்கக்கூடிய, அதாவது நித்திரை செய்வது வழக்கம்.
இந்த கோழிகளில் ஆண் சேவல் இரவில் பகலில் பல வேளைகளில் நேரம் குறித்து கொக்கரக்கோ என ஓசை எழுப்புவதை கேட்டிருப்பீர்கள். உண்மையிலேயே அது கோழிகளுக்கிடையிலான ஒரு சிக்னல். சிக்னல் என்றால் எச்சரிக்கை. அதாவது நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா என்று கேட்பது போல ஒரு சேவல் கூவியவுடன் இன்னும் ஒரு தூரத்தில் இருக்கிற சேவலும் கூவி தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. நன்று. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.